Hi, என் கையில்
Welcome back to Jega Vaishu channel.
என் கையில் வந்து மெகதி பார்த்தீங்களா?
ஆமாம், இப்போதான் சிஸ்டர்
இவங்களுக்கு வந்து அழகாக வச்சு விட்ருக்காங்க. எனக்கு வந்துட்டு ஆரஞ்சு கலர் லேசாக தெரியுது, அதாவது இங்கெல்லாம் தெரியல.
இதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரும்.
இல்லை இல்லை ஃபுல்லாக வச்சுட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துடும் பாருங்கள்.
இப்போ தான் இன்றைக்கி தான் போட்டுட்டு போனாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் நம்ம ரெடி ஆகிட்டு நாளைக்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து அதுக்கான வீடியோவே கிடையாது. நாங்கள் இப்போ பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம் தெரியுமா?
பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோம்.
பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் எப்படி வேறு லெவலில்.
ம்
நான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து துணிகளில் போய் அவ்வளோ சீக்கிரம் எடுக்கவே மாட்டேன். இந்த மேடமுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது செலவுனாலும் டக்கு டக்குன்னு பண்ணிவிடுவேன் நான். அது வேணால் என்கிட்ட ஒரு மிஸ்டேக் இருக்குது. எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அங்கே போடணுன்னா கூட நான் யோசிப்பேன். இவங்களுக்கு அதை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன்.
செய்யவே மாட்டாங்க.
அதை நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா எனக்கு என் பொண்ணுக்கு என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்னு ஆசை.
மாற்றிக்கிறியா? அது தப்பு, மாற்றக்கூடாது.
நம்மளாம் போட முடியல.
I'm Barbie.
ஸோ அவங்களாம் வந்து ஜீன் பேண்ட்லாம் போட்டு அவங்கள ஒரு அழகு பார்க்கணும், நீட்டாக இருக்கணும். அவங்க வந்து மாடல் ட்ரெஸ் பண்ணினாலும் அது நீட்டாக இருக்கணும். அவள் என்னை விட அவள் பர்ஃபெக்டாக பண்ணணும்னு பார்ப்பாள். ஏன்னா எனக்கே லைட்டாக வந்து இடுப்பு நம்ம வந்து சேலை கட்டும்போது லைட்டாக ஹிப் தெரியுதுன்னா அம்மா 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 சொல்லிகிட்டே இருப்பாள். அப்போ அவள் வந்து ஓகே நம்ம பாப்பா வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வந்து கரெக்டாக இருக்கா, வை போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு போயிருந்தோம். ஆனால் நம்ம போனதும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டேல நம்ம திருப்பி வர மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகல. ஆனால் எனக்கு மட்டும் ஒரு சேரீ எடுத்து வச்சுருந்தேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க.
உஷார் உஷார்.
நான் எதுக்காக எடுத்து வச்சேன்னா ஒரு நான் வந்து தைக்க கொடுத்துருந்தேன் ப்ளவு ப்ளவுஸு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிஸ்டர் நான் ஊருக்கு போயிடுவேன், நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்புறம் யுவரணிக்காவும் நாங்கள் சேர்ந்து தான் அங்கே போகிற மாதிரி இருந்துச்சு. அக்காவை போய் கூப்பிட்டுட்டு அக்கா ஒரு சாரீ வேணால் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போய்க்கலாமான்னு கேட்டேன். அப்புறம் அக்காவும் போய் ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சாரீ எடுத்து வச்சிட்டோம். வயசுக்கு மட்டும் எடுத்து வைக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பாண்டிச்சேரி போயிட்டோம். இருந்தாலும் அங்கே போய் தங்குற ஐடியாலாம் கிடையவே கிடையாது. அன்றைக்கி போயிட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி தான் இருந்துச்சு.
நான் இந்த இடத்துலேருந்து நான் யோசிச்சு வச்சுட்டேன், நம்ம எங்கே போனாலும் நம்மளோட ட்ரெஸ் எப்பயுமே ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கணும்.
எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போயிடணும். ஆமாம், இன்னஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப பாவம் பாப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆ சரி ஓகேங்க. இப்போ என்ன இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்கே ஒரு கடையில் போய் நாங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் போய் பார்த்தோம்.
படுத்திட்டாங்க நம்மளை.
எதுக்காக போனோம்னா வயசுக்கு வந்து அங்கே தங்குற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா தம்பி பார்த்தீங்கன்னா பேம்போ தம்பி, அவனை பார்க்க தான் போயிருந்தேன். நாங்கள் ஒரு ரெண்டு எனக்கு ஒரு ரெண்டு வருஷமாக எனக்கு தம்பியை தெரியும்.
பேம்போ தம்பி
நான் பார்த்தது கூட கிடையாது. நானே வந்து அவனுக்கு மேரேஜ் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது, நான் அதுக்கு வரேன்னு சொன்னேன். அதுக்கும் வரணும்னு சொல்லிட்டான். பர்த்டே ஃபங்க்ஷன் போச்சு. எதுக்குமே எங்களை வேணாக்கா வேணாக்கா அப்படின்னே சொல்லி சொல்லி சொல்லியே கடத்திட்டான். அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ தூரம் ஒரு அக்கா அக்கான்னு சொல்கிறான், நம்ம நம்மளே வரணும்னு சொல்கிறோம், ஏன் அவாய்ட் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா, அக்கா நான் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன்க்கா, நீ வாக்கா ஆ அப்படின்னு சொன்னா பாருங்க.
வாக்கா.
என்னைக்குனாலும் சரி அக்கா நீ அன்னைக்கு ஃப்ரீயான்னு கேட்டா, ஏய் நீ என்னைக்கு வைக்கிற அக்கா அன்னைக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் வைஷும்
ஆ பாண்டிச்சேரி டூர் காட்டுமா?
அப்போ இரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் வைஷு அவங்க எந்த மாதிரி ஷாப் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்ஸ்டா ஐடியோ உங்களோட எஃபியோ, சரி எஃபியில் நிறைய வெயிட் பண்ணு.
அம்மா அது தனி வீடியோ இருக்கு.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து யூடியூப் இப்போ வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடியோஸில் எடிட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஐடி உங்களோட ஐடி வந்து மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும். ஏன்னா ஐடியில் இப்போ டக்கு டக்குன்னு ஹேக் பண்ணி விட்றாங்க. ஐடி வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து எப்போ போடணும், எந்தெந்த டைம் போடணும், வியூஸ் எப்படி போகும், கரெக்டான அந்த மானிட்டேஷன்லாம் வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே பக்காவாக ஏ டு இசட் பார்த்தீங்கன்னா அவன் பண்ணி கொடுத்துருவான். அதுவும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப ட்ரஸ்டடான நீங்கள் நம்பலாம். ஏன்னா நானே என்னோடைய ஐடியே பார்த்தீங்கன்னா தம்பிகிட்ட தான் இருக்குது. எனக்கு இப்போ வரைக்கும் லாஸ்ட்டாக ஒரு டைம் பார்த்தீங்கன்னா என்னோட ஐடி வந்து ஹேக் பண்ணி திரும்ப நான் வந்து வந்து ஒரு ரெக்கவரி பண்ணி தான் என்னோட ஐடி எடுத்திருக்கேன். அதுக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டுமே எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது. எனக்கு தம்பி தான், ஏன்னா தம்பி தான் வந்து ஐடி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் இப்போ யாராலையும் ஹேக் பண்ண முடியாது.
நீங்கள் வந்து நம்பி கொடுக்கலாம், கண்டிப்பாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தம்பி வந்துட்டு அக்கா இருந்துட்டு போக்கா. எனக்கும் வந்து ஐஃபோன் வாங்கினதுலேருந்து எனக்கு ஐஃபோனை பற்றி ஒன்றுமே தெரியல. ஸோ என்னோட ஐடி பாஸ்வேர்டெலாம் எனக்கு மறந்து போச்சு. அதனால் போயிட்டு பார்த்தீங்கன்னா தம்பியோட போய் ஒரு நாள் ஸ்டே பண்ணலான்னு சொல்லிட்டு அக்கா வந்து கிளம்பிட்டாங்க ஊருக்கு. அக்கா வந்து பாப்பா விட்டுட்டு வந்திருந்தாங்க. அக்கா அன்றைக்கி ஈவினிங்கே அக்கா கிளம்பி போயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். வெள்ளிக்கிழமை விஷயம், நாங்கள் சனிக்கிழமை அங்கேயே நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். ஏன்னா அடுத்த நாள் சண்டே தானே, அடுத்த நாள் சண்டே தான் சொல்லிட்டு நான் இருந்துட்டேன்.
மண்டே என்ன லீவ் போட வச்சிட்டாங்க.
நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கலான்னு தான் போனோங்க. ட்ரெஸ் ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்கலான்னு தான் போனேன். அங்கே வந்து ரேட்டும் ஓகே. மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு நாம் இதுக்கப்புறம் எப்போ பாண்டிச்சேரி வர போகிறோம், அதனால் வந்து சரி கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கிடலாம், இனி ஒரு ஒரு வருஷத்துக்கு கேட்கக்கூடாது. ஏன்னா வயசுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கிராண்டாக தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அவெல்லாம் அதெல்லாம் போடக்கூட மாட்டாள். அவள் எப்படின்னா இந்த மாதிரி இந்த பாருங்க, இங்கே பாருங்களேன், இந்த ஒரு டிஷர்ட்டு இந்த இந்த மாதிரி தான் அவள் வேர் பண்ணுவாள். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து நான் எந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்னு தெரியல. எனக்கும் அவளுக்கு மாடலாக போட்டு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஸோ நான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அதை பற்றி தான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் போட்டிருக்கிற இந்த ஒரு சுடி கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாப்புமே நான் இது ஓப்பன் பண்ண முடியாது. இந்த ஒரு டாப்புமே பார்த்தீங்கன்னா நான் அங்கே தான் வாங்கினேன். எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எனக்கு செட் ஆகலை ஒரு பக்கம். எனக்கு இப்போ இந்த எனக்கு இந்த சுடி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த மாதிரி டாப்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஓப்பன் டாப் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வைஷுக்கு இந்த ட்ரெஸ் போட்டு ஒரு வீடியோ பண்ணல நான், அவள் போட்டான், நான் அங்கேயே எல்லாமே போட வச்சேன்.
இதுக்கு மேலே ஒரு ஓவர் கோட் வரும்.
இதுக்கு வந்து ஒரு கோட் ஒன்று வரும், தெரியுதுங்களா? கிளாத் வைஸ் நல்லா இருக்குது. உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதனால் பார்த்தீங்கன்னா வயசுக்கு இந்த ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடலாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓவர் கோட், அந்த கோட் ஒன்று போட்டு விட்ருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க,
எனக்கு எனக்கு ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்.
இந்த இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவள் வந்து அந்த தண்ணியில் ஆட்டம் போட்டிருப்பா பாருங்களேன்.
பீச்சில் ஆட்ட மாட்டேன்,
ம் இதுதான் அந்த ட்ரெஸ், இதுதான் மேடமோடைய ட்ரெஸ். உன் இன்னொன்று சொல்லப்போனால் இது எல்லாமே ரொம்ப லூஸாக தான் இருக்குது. இதெல்லாம் எனக்குமே கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் போட மாட்டேனே, போட மாட்டேன்.
கொடுக்க மாட்டேனே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் இது. அங்கே நான் போட்டு பார்த்தேன், நீங்கள் வீடியோஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிளாக் ட்ரெஸ் எனக்கு ஒரு டாப் தான். இந்த ஒரு பிளாக் டாப்பும் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் இல்லை இல்லை பெல்ட், இது அதில் ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ராவாக மொத்தம் ரெண்டு மூணு பெல்ட் கொடுத்துருந்தாங்க. இது அந்த ஓவர் கோட்டு.
Over coat
இது பார்த்திங்கன்னா மேலே அவளுக்கு ஸ்லீவ் ஸ்லீவ்லெஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைஷுக்கு வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வைஷுக்கு வந்து இதுவும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து அங்கே ஒரு பொண்ணு போட்டு வந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பாடியாக இருக்குது, அது கொஞ்சம் ஃபிட்டாக நல்லா இருந்துச்சு. இவளுக்கு கொஞ்சம் உடம்பு இல்லாதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொலை தொலைன்னு இருந்துச்சு. அதனால நல்லா இருந்தனால நாங்கள் எடுத்துட்டேன். நான் வேணான்னு சொல்லலை, நல்லா இருக்கு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நான் சொல்லலை belt பெல்ட்டெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுத்து விட்டாங்க.
belt ஓசி ஓசரு
அது வந்து நான் எந்த கடை அப்படின்றத நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாப்ஸு என்கிட்ட இந்த கலர்ஸ்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை. ஸோ இது போட்டால் நல்லா இருந்தது. அங்கே வந்து போட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு மூணு டாப்பு, வயசுக்கு ஒரு மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து பாண்டிச்சேரியில் வந்து எல்லாமே ஸ்பெஷல் தான். உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பீச் வேறு வேறு லெவலாக இருந்துச்சு.
பீச்சு.
அங்கே வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க, சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
நான் வந்து ஷெல் பொறுக்கி நான் ஷெல் பொறுக்கிட்டு இருந்தேன்.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா மெரினா, அவள் வந்துட்டு மெரினா பீச்சுக்கெலாம் பாப்பா இங்கே இருக்கு.
நைட் டைம் தான் போயிருக்கேன். அது ரெண்டு டைம் நைட் டைம் தான் போயிருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பீச் பகலில் போயிருக்கேன்.
ஒரே ஒரு டைம் பகலில் போய் ஆடிக்கிறான்னா அது பாண்டிச்சேரி பீச் தான்.
அது பீச்சில் போய் ஆடிக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் பாண்டிச்சேரி.
அதுக்கான vlog பார்த்தீங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட்டு தான் போடுவோம்.
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரியில் போயிட்டு இந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது, இல்லை எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் அந்த கலர் மென்ஷன் பண்ணி போடுங்க. கண்டிப்பாக அதை நான் பார்க்குறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மெஹந்தி போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த மெஹந்தி வந்து எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக. வர சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பொன்மகள் விழா பார்த்தீங்கன்னா உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நடக்குது. ஸோ ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து இதில் ஒரு பொம்மை தெரியும், அதில் எழுதியிருப்பாங்க, சரியாக அதில் தெரியுதான்னு தெரியல.
பொன்மகள் நாங்கள் தே நாங்கள் வந்துட்டு இங்கே இருக்கு பாருங்க
பொன்மகள், இதில் அந்த பொம்மை இருக்கும்.
பொம்மையை ரொம்ப நேரம் பொண்ணுமா?
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா பழைய சிஸ்டர் வந்து ஃபெமி ஹென்னா மெஹந்தி ஆர்டிஸ்ட், அவங்க வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. இதுக்கான நெக்ஸ்ட் பிளாக் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நினைக்கலாம் என்ன காசுன்னு இவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. எங்கிட்ட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி தான். எங்கள் உங்களுக்கே தெரியும் நான் சுடி டாப்ஸ்லாம் அதிகமாக கிடையாது. அதனால் போனேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நீ இதுக்கப்புறம் எப்போ வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மூணு டாப், வைஷுக்கு ஒரு மூணு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கோம். ஸோ அவ்வளோதான்.
மூணு இல்லை நாலு.
ஸோ ஓகே, எல்லாம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கமெண்ட் நீங்கள் வந்து அக்கா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாரீ வேர் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க, உங்களோட சாரீ ட்ராப்பிங் வீடியோ போடுங்கக்கான்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. அது எப்படி போடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அது கண்டிப்பாக நான் போடுறேன்.
எப்போ
அப்புறம் என்னோடய ஹேர் ஸ்டைலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அது அந்த ஒரு ஹேர் ஸ்டைலும் கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
நான் கடுப்பாயிரு இந்த மாதிரி இந்த மாதிரி போடாத.
நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து நான் போட்டிருந்தேன் வைஷு, அவங்களுக்கு புரியல போல அவங்களுக்கு அது நான் பண்ணுனது.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் இந்த மாதிரி ஹேர் போடாமல் ஃப்ரீ ஹேர் விடு, ஃப்ரீ ஹேர் ஐ மீன் நான் இங்கே கிளிப்லாம் போட்டு ஃப்ரீ ஹேர் அந்த மாதிரி விட பிடிக்கும்.
ம் எனக்கு பிடிக்கவே அது எனக்கு செட் ஆகாது.
அது நல்லா இருக்கும் அம்மாவுக்கு. ஆனால் இந்த ஹேர் ஸ்டைல் அம்மாவுக்கு செட் ஆகல.
ஆஹா, இப்போதாங்க முடி வந்து கட் பண்ணி இப்போதாங்க முடி வளர்ந்துட்டு இருக்குது. பாப்பா சவுண்டு கம்மி பண்ணு பாப்பா. தம்பி நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். உனக்கு நானே உனக்கு கால் பண்ணுன்றது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தம்பி. என்னன்னா இப்போ எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு பண்ணுறேன்னு இருக்காங்க தம்பி மேக்கப்.
ஓகே மக்களே, ஒரு ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சுங்களா, அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம அதில் பேச வேண்டியதாகிடுச்சு. தம்பி தான் கால் பண்ணியிருந்தாப்புல. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சாட்டர்டே வந்து நம்ம வந்து இப்போ கோயம்புத்தூருக்கு போகிறோம் இல்லைங்களா, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இதோட பார்த்திங்கன்னா vlog முடிச்சுக்கிறேன். என்னடா வாய்ஸ் ஒரு மாதிரி குறை குறைன்னு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். தெரில, திடீர்னு வந்து தொண்டை கட்டிடுச்சு. கரெக்டாக ஜஸ்ட் now இப்போ தான் அந்த வீடியோ முடிச்சு ஒரு ஒன் ஹவரில் எனக்கு இந்த மாதிரி தொண்டை கட்டிடுச்சு. என்ன ரீசன் ஒன்றுமே புரியல. ஒரு பாண்டிச்சேரி போயிட்டு இருந்ததுனால த்ரோத் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், தண்ணி குடிச்சதுனால. ஸோ இதோட vlog முடிச்சுக்கிறேங்க. இதோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இதோடைய தொடர்ச்சி வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்றத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மாற்றுங்க, வேறு ஏதாவது பண்ணுங்கள், எதுனாலும் சரி உங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் போயிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். உங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதிலே சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஐடி க கீழே மென்ஷன் பண்ணுறேன், லிங்க் கொடுத்துட்றேன். கே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்க்கும் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்னால மட்டும்தான் எனக்கு இவ்வளோ தூரம் இந்த ஒரு பயணம் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் மட்டுமே. Thank you so much.